நேற்றைய தினத்திலேருந்து இன்றைய தினம் வரைக்கும் நான் ஒரு பேசு பொருளாக்கப்பட்டிருக்கிறேன் அதாவது கிளிநாஜி கண்ணம் ஆண்டு சொன்ன சொன்னவர்கள் எல்லாேருமே இன்றைக்கு என்ன வேறு வேறு பேர்களால் கூப்பிட்றீங்க எல்லாரையும் நான் சொல்லலை என்ன என்னை பற்றி தெரிந்தவர்கள் என்ன இத்தனை வருஷமா அப்போ கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக நான் அந்த மீடியா ஃபீல்டுக்கு இருக்கிறேன் என்னை பற்றி தெரிந்தவர்களுக்கு என்ன பற்றின விஷயங்கள் தெரியும் அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் நீங்கள் போட்ட ஒரு போஸ்ட் அதாவது ஊழல் ஒழிப்பு மையமாக ஊழல் ஒழிப்பு வன்னி மையமாக இது ஒரு மையம் அந்தமாதிரி ஒரிஜினல் ஐடி அவங்க வந்து அன்றைக்கு செய்தவே அந்த ஐடியிலேருந்து நான் அவங்களுக்கு எல்லாம் மெசேஜ் போட்டு கேட்டேன்னா நாவே இல்லை தாங்கள் இப்படி ஒரு போஸ்ட்டை போடலன்னு சொல்லினா அப்போ நீங்கள் போட்டிருக்கிற ஐடி வந்து நாலஞ்சு ஃபேக் ஐடி நீங்கள் நாலஞ்சுல இருந்து எக்கச்சக்கான ஃபேக் ஐடியில் கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறீங்க அதில் இருந்து நேற்று நான் உங்களுக்கு பேசுவருளாக பட்டிருக்குறேன் அதாவது எந்த ஒரு வார்த்தை பிரயோகத்தை ஒரு ஆம்பளையோ ஒரு பொம்பளையோ வாயிலேருந்து சொல்லக்கூடாதோ அது ஒரு ஒரு குற்றத்துக்கு உள்ளான ஒரு செயலாக இருக்குதோ அதை நீங்கள் எனக்கு போட்டு இந்த அந்த பேர் எனக்கு தந்திருக்கிறீங்க நான் இந்த சொசைட்டியில் வாழ்கிறேன் இல்லையா நான் எங்கள் வீட்டில் இருக்கிற இல்லையா இல்லாட்டி நான் வெளியில் முகம் கொடுக்குறே இல்லையா நான் தெருவுக்கு போகிற இல்லையா கடையிலுக்கு போகிற இல்லையா நான் வாழ்கிறேன் இல்லையா என்ன காரணம் நீங்கள் இப்படி போட்டோன்னு நான் நான் இதனை செய்து கொள்வேன் நான் தற்கொலைக்கு நான் தற்கொலை செஞ்சிருவேன் நான் சாகுறதால நீங்கள் என்ன லாபத்தை பார்க்க போகிறீங்கள் என்னுடைய உயிர் இந்த இந்த பூமியை விட்டு போனால் உங்களுக்கு என்ன லாபம் ஏன் ஏன் இப்படி செய்த நீங்கள் என்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் நான் போட்ட புகைப்படங்கள் நான் அங்கே போனாலும் ஒரு பழக்கம் இருக்குது இப்போ அஞ்சு வருஷமாக நான் அந்த ஃபீல்டில் இருக்கிறதால நான் வந்து என்னுடைய ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும் யூடியூப்பாக இருக்கட்டும் டிக்டாக்காக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே என்னுடைய மு ஒரிஜினல் முகம் இதுதான் என்னுடைய முகம் இந்த முகத்தை தான் நான் போட்டிருக்கிறேன் அப்போ நீங்களும் இப்படி ஒரு ஐடி வச்சிருக்கும் பொழுது நீங்கள் அதில் இப்போ அந்த ஃபேக் ஐடி வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபேக் ஐடி தான் அது ஆனால் நீங்கள் ஒரிஜினல் ஐடியேனு சொன்னால் நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும் நீங்கள் ஒரு டீமாக பண்றீங்கன்னு சொன்னால் உங்களோட டீம் மெம்பர்ஸோட ஃபோட்டோவை காப்ப ஃபோட்டோவை வச்சுருக்கணும் ஃபேஸ்புக் ப்ரொஃபைல நீங்கள் உங்களுடைய முகங்களை வச்சுருக்கணும் நீங்கள் அது ஒன்றுமே உங்கள்கிட்ட நான் என்னுடைய முக ஒரிஜினல் மூஞ்சியை வச்சுக்கணும் இவ்வளவு இவ்வளோ நான் டிராவல் பண்ணுறேன் நீங்கள் உங்களுடைய ஒரிஜினல் இது கூட இல்லாமல் நீங்கள் நேற்று எடுத்து நான் என்னுடைய நான் அங்கே போன ஃபோட்டோக்களை போட்டு வச்சுக்கொண்டு நீங்கள் என்ன என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கீங்க நீங்கள் அப்படி செய்தாலும் உங்களுக்கு என்ன லாபம் என்னுடைய வளர்ச்சியை உங்களுக்கு பிடிக்காம போனது நான் அப்படி என்ன வளர்ந்துட்டேன் நீங்கள் சொன்ன மாதிரி என்ன ஒரு நபராக நான் இருந்திருந்தேன்னு சொன்னால் இன்றைக்கி நான் இந்த கிளிநொச்சியில் இருந்திருக்க மாட்டேன் கிளிநொச்சியில் இருந்திருக்க மாட்டேன் இந்த ஊரில் இருந்திருக்க மாட்டேன் நான் இப்போ இங்கே இருந்திருக்கணும் புலம்பெயர் தேசத்தில் எங்கேயோ வாழ்ந்துருக்கணும் அது லக்ஷரி லைஃப் வாழ்ந்துருக்கோம் நான் அப்படியெல்லாம் வாழையில நான் ஒரு சாதாரண பொம்பளை பிள்ளையா நான் எங்கட ஊரில் இன்றைக்கு நான் அண்ணன் டாடி அந்த அந்த செலவை பார்த்துக்கணும் தெரியுறேன் நீங்கள் சொன்ன மாதிரி விம்பத்துக்குள்ளான விம்பத்துக்குள்ளான் நாளாக இருந்திருந்தால் நான் இன்னைக்கு என்னொருத்தவங்களோட கையில் நிறைய ஒரு பெரிய ஒரு நெட்ஒர்க் கூட தெரிஞ்சிருப்பேன் நான் அப்படியான ஒரு ஆள் இல்லை சில பல விஷயங்கள் நாங்களும் உடைய வாழ்க்கையில புள்ள விட்டுருப்போம் திருந்தித்தான் இந்த நிலைமைக்கு வந்த நாங்கள் ஒரு சில அடிகளுக்கு பிறகு நாங்கள் இந்த பிள்ளையை விடக்கூடாது நாங்கள் திருந்தோணும் திருந்தி வாழணும் நாங்களும் திருந்தி தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் இதுலையும் நீங்க பிள்ளை கண்டுபிடிக்கிறீங்கன்னா என்ன புள்ளைய கண்டுபிடிச்ச நீங்கள் தனிப்பட்டறதை நீங்கள் திருத்துறீங்கன்னு சொன்னால் தனிப்பட்டறதையா கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு ஆதாரம் சொன்னால் சொன்னா தனிப்பட்டதையா கதைச்சிருக்கலாம் ஒரு பக்கம் ஒரு ஒரு தரப்பு நியாயத்தை மட்டும் வச்சு நீங்கள் இந்த போஸ்டர் போட்டால் சரியான புள்ள இப்படி இப்படி உங்களை பற்றின பதிவுகள் எங்களுக்கு ஆதாரங்கள் வந்து கொண்டு இருக்குது நீங்கள் இதை நினைக்கிறீங்க இது உங்களுக்கு உண்மையா பொய்யா பண்ணியிருக்கலாம் இப்படி இப்படி வரது நீங்க ஒழுக்கமா இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி நீங்க என்னோட எந்த விதமான கதையுமே இல்லை தனிப்பட்ட ரீதியாக என்ன நான் உங்களுக்கு மெசேஜ் போட நீங்க எனக்கு இவ்வளவு தைரியமா பதில் போடுறீங்க அப்ப ஏன் இப்படி செய்த நீங்கள் நான் உங்களுக்கு என்ன நான் உங்களை கண்டில்ல அந்த குறிப்பிட்ட நபர்கள் அந்த என்னை பற்றின விஷயம் அனுப்பின நபர்களாக இருக்கட்டும் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதை பதிவிட்ட நீங்களாக இருக்கட்டும் உங்களுடைய எல்லாட்டி நான் ஒரே ஒரு தகு என்ன குற்றத்தை நீங்கள் கண்ட நீங்கள் நான் இந்த பூமியில் வாழ்கிறதுக்கு என்ன எனக்கு அருகதை இல்லை நான் ஒரு பொம்பளை பிள்ளை உங்களோட வீட்லேயும் பொம்பளை பிள்ளை இருக்குது உங்களுடைய அம்மா ஒரு பொம்பளை பிள்ளை அம்மா அம்மாயி தான் உங்களோட அம்மா உங்களுடைய அம்மா உங்களுடைய சகோதரம் உங்களுடைய நீங்கள் திருமணமானவர் இருந்தால் உங்களுடைய மனைவி நீங்கள் பிள்ளை பிள்ளை ஒரு அப்பாவாக இருந்தால் உங்களுடைய ஒரு ஒரு புள்ள பெண் பிள்ளையாக இருக்கலாம் உங்களுடைய வீட்டுக்கு எப்படி இருந்தால் தான் நீங்கள் பார்த்துக்கணும் சும்மா இருப்பீங்களா உங்களுடைய தகவலுக்கு நடந்துட்டா நீங்கள் அட்ரா அப்படின்னு தான் வலிக்கிடுவீங்க அப்போ ஏன் அடுத்த இருக்கிற பிள்ளைகளோட மட்டும் இப்படி சேர்ந்துறீங்க என்ன என்ன பிரச்சனை நான் இந்த கிளீன் வச்சு கண்ண யூடியூப் நடத்துறதால என்ன உங்களுக்கு நான் நான் மற்றாக்கள் மாதிரி எதுவும் மாற்றி ஊற மாற்றி அவையை படிச்சு இவையை படிச்சு நான் என்னுடைய யூடியூப்பில் நடத்தலையே என்னுடைய ஓன் கண்டென்ட் நானாக யோசிச்சு மண்டையை போட்டுக்குள்ள போய் அவை விட்டு அட்வைஸ் வாங்கி எனக்கு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணி இப்படி அப்படி கண்டென்ட் கண்டு என்ன பிரைன் வாஷ் பண்ணி நீங்க இதை செய்யுங்க பேர் கைட் பண்ணி நான் போட்ட அவுட்புட் தான் இந்த கிளினோஜிகமா யூடியூப்பில் வந்த வீடியோக்கள் அந்த நகைச்சுவை வீடியோ அந்த நகைச்சுவையில நீங்க என்ன ஆபாசத்தை பார்த்து நீங்க நகைச்சுவையில நான் எதுவும் ஆபாச வார்த்தை கதைச்சிருக்குறேனா இல்லைன்னு சொன்னால் நான் போட்ட ஃபேஸ்புக் போஸ்ட்டுகளை பார்க்க தெரியுதுண்ணா ஃபேஸ்புக் போஸ்ட்டுகள் நான் இன்னாரோட இன்னாரோட ஃபோட்டோக்களை கொஞ்சம் குள்ளாவே போட்டிருக்குறேனா இல்லாட்டி என்னத்தை வச்சு நீங்கள் இப்படி ஒரு முடிவுக்கு வந்து நீங்கள் ஒரு தனிப்பட்ட ரீதியாக ஒரு பொன் பிள்ளையை தாக்கும்போது அவர்கிட்ட குடும்பத்தை தாக்குறீங்க தாய் தகுப்பனை பற்றி கதைக்குறீங்க எங்களோட அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன வளர்த்தமான உங்களுக்கு தெரியுமா ஒரு மாதம் தான் நான் இருக்குது என்னுடைய அம்மாவை நான் இழந்து உங்களுக்கு அது தெரியுமா பதிவிட்டு உங்களுக்கு தெரியுமா என்னை நல்லா ஃபாலோ பண்ணி நீங்கள் ஒரு பதிவை விட்டுருந்தீங்கன்னா இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏற்கனவே இழப்பில் இருக்கிறவளோட தான் நீங்கள் அடிக்கலாமன்றதுக்காக தான் நேரி அடிக்கிறீங்க எனக்கு ம் உங்களுக்கு தெரியுமா ஒரு ஒரு மாசம் தான் நான் இருக்குது அந்த ஒரு மாதம் அந்த இழப்புல இருந்து கூட நான் இன்னும் வெளியில வரையில பெரிய ஒரு இழப்பு உங்களுக்கு அம்மா இருக்குதானே தாயால் இருந்தால் அவ்வளோ பெரிய உங்களுக்கு தெரியும் தானே அனாதையா நான் நிற்கிறேன் அப்போ அனாதையாக நிற்கிற பிள்ளைக்கு சாக சொல்றீங்களா என்ன ம் கிளிநொச்சி கண்ணமானு ரசிச்ச நீங்கள் இன்றைக்கு இப்படி ஒரு போஸ்ட் எதணுன்னா நான் பார்த்துரு அனைத்தனையோ ஷேர்ஸ் போட்டுட்டு லிங்க் கேட்குறீங்க அந்த அளவுக்கு நான் கேவலமாக போகவே இல்லை லிங்க் எல்லாம் வெளியிட வர அளவுக்கு நான் கேவலமானால் இல்லை அப்படி என்ன கேரக்டர் நான் இல்லை ஆனால் நீங்கள் என்ன அப்படி உருவாக்குறீங்க நீங்கள் போட்டு அந்த வார்த்தை வீணாப்பா நான் இச்சன்னா சாவண்ணா ரீனா அந்த வார்த்தை உங்களோட வீட்டில் இருக்க ஒரு பொம்பளை பிள்ளையை பார்த்து தெருவில் போறவன்னு சொன்னால் நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பீங்களா ஒரு அப்பாவா ஒரு அண்ணனா ஒரு சகோதரமா ஒரு மனுஷனா ஒரு அப்பனா நீங்கள் இருப்பீங்களா ஏன் இப்படி செய்கிறீங்க அந்த வார்த்தை நீங்கள் சொன்னோன்னே அவையோட தொடர் விவியோட தடவை வர்த்தகர்களோட தொடர் நானெல்லாம் அப்படி இருந்தால் இப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ மாட்டேன் நான் வாழ்ந்துருக்கேன் இப்படி ஒரு வீட்டில் நான் இருக்க மாட்டேன் நம்ம வந்து அப்படி ஒரு வாழ்வ பிரம்மோ நம்ம வாழ்க்கை வாழ்ந்துருக்கோம் அதுக்கு ஆசைப்பட்டவன் நான் இல்லை நான் என்னுடைய சொந்த முயற்சி என்னுடைய மூளையை கசக்கி புழிஞ்ச ஒரு வீடியோ போட்டு நான் கிளிநொச்சி கண்ணம்மா யூடியூப்பில் எத்தனையோ எனக்கு நல்ல ஆதரவுகள் கிடச்சிருக்கு நான் பாட்டுக்கு சிவனேன்றதானே இருந்தேன் என்ன காரணம் என்னோட இப்படி வன்மத்தை காக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன காரணம் சரி ஒரு ஒரு ஆதாரம் உங்களுக்கு வருதுண்டா தனிப்பட்டது எங்களோட கதைச்சிருக்கலாம் எனக்கு நீங்க மெசேஜ போட்டிருக்கலாம் என்னுடைய நம்பர்ல எல்லாமே பப்ளிக் இருக்குது அதுல ஒரு ஒரு நம்பர் எடுத்துட்டு நீங்க எனக்கு காய்ச்சிருக்கலாம் தங்க இப்படி உங்களை பத்தின விஷயங்கள் உங்களுக்கு வருது ஒரிஜினல் ஐடியான்னு சொன்னா நீங்க அதை செஞ்சிருக்கலாம் ஆராய்ஞ்சிருக்கணும் நீங்க ரிசர்ச் பண்ணிட்டு நீங்க போட்டிருக்கணும் எனக்கு தனிப்பட்டது என்ன கருத்து விரட்டி இருக்கணும் இந்த பேரும் உங்களுக்கு இப்படி இப்படி ஆதாரங்கள் ஆதாரங்களை எனக்கு இருக்கணும் இப்படி ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்குது நீங்கள் இப்படி தான் இருக்கீங்க அப்படி என்னோடு தனிப்பட்டதை ஒன்றுமே கதைக்காமல் இப்படி ஒரு பப்ளிக் போஸ்ட் அதாவது ஐம்பத்தையாயிரம் பேர் என்னோட ஃபேஸ்புக் பேஜில் இருக்குது அந்த பேஜில் இருக்கிற என்ன நீங்கள் இப்படி நான் இத்தனையோ ஃபோட்டோக்கள் போட்டிருக்கேன் அஞ்சு வருஷமா என்னோட ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் இருக்கிறீங்க பார்ப்போம் இந்த வீடியோ நீங்கள் எல்லோரும் பார்ப்பீங்க அப்போ அவர்களுக்கு எல்லாம் அஞ்சு வருஷமாக இந்த வாழ்க்கை வரலாறு தெரியும் இந்த பிள்ளை அங்கே போகுது வரது என்ன உடுப்பு போடுது என்னடா அப்போ ஒரு சாரி கட்டி ஒரு வீடியோ போட்டது ஒரு குற்றம்மா சரி சாரி தான் பரவாயில்ல ஒடிசா மொழியில் வந்த பாட்டு அந்த பாட்டுக்கு லுங்கியை கட்டி ஷர்ட்டு போட்டு ஒரு வீடியோ போட்டு அதில் என்ன ஆபாசத்தை என்ன வளர்ப்பை நீங்கள் பார்த்துனிங்க அந்த பாட்டுக்கு எடுத்து ஊரே செஞ்சுச்சு டிக்டாக் நான் செய்ததில் என்ன பிள்ளையை பார்த்துனிங்க ஒரு சாரி கட்டி ஒரு வீடியோ போட்டேன் சகிலா அன்றறிங்க உடம்பாக இருந்தால் சஹிலாவா ஏய் நாங்கள் உடம்பாக இருக்கிறல்லாம் பொம்பளை பிள்ளை இல்லையா உங்களோட வீட்டில் யாருமே உடம்பா இல்லையா இருக்கிறதுலாம் கா பொடி ஷேமிங் ஏன் பண்ணுறீங்க உடம்பாக இருக்கிறத காரணங்காட்டி சகிலான்றீங்க இந்தியா சகிலா இலங்கை சகிலான்றீங்க நீங்கள் அப்படி செய்கிறதால என்ன நீங்கள் இன்னத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியல என்னுடைய வளர்ச்சி பிடிக்காம தான் நீங்கள் இதெல்லாம் செய்தீங்கன்னு எனக்கு தெரியும் நான் தனிச்சு ஒரு பொம்பளை பிள்ளையாக நான் வளரணும் இந்த சொசைட்டியில் நல்லா வாழணும் நான் ஒரு பொம்பளை பிள்ளை நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் இப்போ கொஞ்சம் காலமான சரி ஆனால் கட்டுக்கோட்பாடு எனக்கு போடுவோம் நான் வாழ்ந்து வாழ ஆசைப்பட்ட ஒரு நபர் ஒரு பொம்பளை பிள்ளை அப்படி இருந்த என்ன எந்த திறமையில் நீங்கள் முடக்கிற மாதிரி செய்கிறீங்க என்னை தூக்கில் தொங்கன்னு சொல்கிறீங்களா நான் லைவ போட்டு தோங்கணும் மட்டும் நீங்கள் ஆசைப்பட்றீங்களா நான் அப்படி செஞ்ச அப்புறம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க அதுக்கு பிறகு நீங்கள் என்ன கழுவித்தான் ஊற்ற போறீங்க செத்து ஒன்று மட்டும் நீங்கள் செத்துட்டாண்டதுக்காக என்ன நிம்மதியை விட மாட்டீங்க செத்து என்னையும் நீங்கள் கேவலமாக தான் கழிப்பீங்க எனக்கு தெரியல இது எவ்வளவுக்கு எவ்வளோத்துக்கு இந்த விஷயத்தை நான் எங்க கொண்டு போய் நான் என்ன கொண்டு நிப்பாட்ட போகுதுன்னு நான் தெரியல ஆனால் என்னுடைய வளர்ச்சி பிடிக்காம தான் நீங்கள் இதை செய்த எனக்கு தெரியும் நான் உழைக்க வலிக்கிட்ட நான் எங்கள்கிட்ட இருக்கிற திறமையை வச்சு தானேடாப்பா நாங்கள் உழைக்க முடியும் நாங்கள் இன்னொருத்தன் நான் இன்னொரு இன்னொருத்தண்டை வருமானத்தை சொல்லிடி நானா என்னொருத்தண்டை குடும்பத்தில் அடித்து பிடிச்சி நான் என்னோட வாழ்க்கையை தேடி வச்சு கொண்டு வாழ்கிறேன்னா நான் பாட்டுக்கு என்ற எந்த வேலை உண்டு யூடியூப் நான் யூடியூப் நான் என்ன தானே என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டு எங்களால் எங்கே உழைக்கலும் எங்களுக்கு எங்கே ஒரு பிளாட்ஃபார்ம் பேர் அங்கே தானே நாங்கள் எங்களுடைய உழைப்பை போடுவோம் அதில் என்ன குற்றத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க சம்பவம் இப்படி செய்தது சத்தியமாக ஒரு பிள்ளையான வேலை இதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல எங்கே கொண்டு என்ன விட போகணும் எனக்கு தெரியல பாப்பா நன்றி எனக்கு ஆதரவளச்சி எல்லாருக்கும் நன்றி எனக்கு கால் பண்ணி இதில் தவழ்ந்து போ த துவண்ட போகாதீங்க அம்மாண்ட சொன்னாங்களே எல்லாருக்கும் நன்றி இதெங்கே போய் முடிய போகுதுன்னு நான் பார்க்குறேன்